அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும் எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை மகன் தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எந்நேரமும் ஆராதனையும் துதியும் தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது. In today's Gospel, when Herod heard of Jesus, he was greatly afraid of one great figure who has greater authority among people than him. In our life, there are two kinds of purposes among people who try to see someone who are popular. One is that truly being happy to see, while the other is that for the sake of discovering some information and trying to harm that person due to jealousy. Which intention do we have when we want to see one popular person? When we feel love and kindness toward others, it not only makes others feel loved and cared for, but it helps us also to develop inner happiness and peace. நான் நேசிக்கும் தேவன் இயேசு என்னில் ஜீவிக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் நாளை என்றும் மாறாதவர். நான் பாடி மகிழ்ந்திடுவேன், என் இயேசுவை துதித்திடுவேன். நான் பாடி மகிழ்ந்திடுவேன், என் இயேசுவை துதித்திடுவேன். என் ஜீவ காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். என் ஜீவ காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். கடலோ துன்பத்தில் தவிக்கும் வேளை படகாய் வந்திடுவார். பகலவனாய் இருள்தனிலே பகலவனாய் இயேசுவே ஒளி தருவார். நான் பாடி
மகிழ்ந்திடுவேன்,
என் இயேசுவை துதித்திடுவேன்.
நான் பாடி
மகிழ்ந்திடுவேன்.
என்
இயேசுவை துதித்திடுவேன்.
என் ஜீவிய காலமெல்லாம்
அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன்.
பாவ நோயால் வாடும் வேளை மருத்துவராகிடுவார். மயங்கி விழும் பசிதனிலே, மயங்கி விழும் பசிதனிலே மன்னாவை தந்திடுவார்.
தூற்றும் மாந்தர்
தூற்றும் நடுவினில் எந்தனை தேற்றிட வந்திடுவார். நான் தளரும் வேளைதனில், நான் தளரும் வேளைதனில்
ஊன்றுகோலாகிடுவார். நான் பாடி மகிழ்ந்திடுவேன். என் இயேசுவை துதித்திடுவேன். என் ஜீவ காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். நான் நேசிக்கும் தேவன் இயேசு என்னில் ஜீவிக்கிறார்.
ஜீவிக்கிறார்.
அவர் நேற்றும் இன்றும் நாளை என்றும்
மாறாதவர், மாறாதவர். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, பொதுக்காலம் இருபத்தைந்தாம் வாரம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
சபை உரையாளர் நூலிலிருந்து வாசகம். வீண், முற்றிலும் வீண் என்கிறார் சபை உரையாளர். எல்லாமே வீண். மனிதர் தம் வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டு உழைக்கின்றனர். ஆனால் அவர்கள் உழைப்பினால் பெரும் பயன் என்ன? ஒரு தலைமுறை மறைகின்றது, மறு தலைமுறை தோன்றுகின்றது. உலகமோ மாறாது என்றும் நிலைத்திருக்கின்றது. ஞாயிறு தோன்றுகின்றது, ஞாயிறும் மறைகின்றது.
பிறகு தன் இடத்திற்கு விரைந்து சென்று மீண்டும் தோன்றுகின்றது. எவ்வளவு பார்த்தாலும் கண்ணின் ஆவல் தீர்வதில்லை. எவ்வளவு கேட்டாலும் காதின் வேட்கை தணிவதில்லை. முன்பு இருந்தே பின்பும் இருக்கும். முன்பு நிகழ்ந்ததே பிறகும் நிகழும். புதியது என்று உலகில் எதுவுமே இல்லை. முற்காலத்தவரை பற்றிய நினைவு இப்போது யாருக்கும் இல்லை. அவ்வாறே வரும் காலத்திற்கும் தமக்கு முந்தைய காலத்தை பற்றிய நினைவு இருக்கப் போவதில்லை. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி. தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடம், புகலிடம்.
வெள்ளமென மானிடரை வாரிக்கொண்டு செல்கின்றீர். அவர்கள் வைகரையில் முளைத்தெழும் புல்லுக்கு ஒப்பாவர். அது காலையில் தளிர்ந்து பூத்து குலுங்கும், மாலையில் வாடி காய்ந்து போகும். எங்கள் வாழ்நாள்களை கணிக்க எங்களுக்கு கற்பியும். அப்பொழுது ஞானமிகு உள்ளத்தை பெற்றிடுவோம். ஆண்டவரே, திரும்பி வாரும். எத்தனை காலம் இந்நிலை? உம் ஊழியருக்கு இரக்கம் காட்டும். காலை தோறும் உமது பேரன்பால் எங்களுக்கு நிறைவளியும். அப்பொழுது வாழ்நாளெல்லாம் நாங்கள் கலிகூர்ந்து மகிழ்வோம். எம் கடவுளாம் தலைவரின் இன்னருள் எம் மீது தங்குவதாக. நாங்கள் செய்பவற்றில் வெற்றியருளும்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாயன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் நிகழ்ந்தவற்றை எல்லாம் குறுநில மன்னன் ஏரோது கேள்வியுற்று மனம் குழம்பினான். ஏனெனில் சிலர் இறந்த யோவான் உயிருடன் எழுப்பப்பட்டார் என்றனர். வேறு சிலர் எலியா தோன்றியிருக்கிறார் என்றனர். மற்றும் சிலர் முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவர் உயிர்த்தெழுந்துள்ளார் என்றனர். ஏரோது, யோவானின் தலையை நான் வெட்டச் செய்தேனே, இவர் யாரோ? இவரை பற்றி இவ்வாறெல்லாம் கேள்விப்படுகிறேனே என்று சொல்லி இயேசுவை காண வாய்ப்பு தேடிக் கொண்டிருந்தார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உமக்கு புகழ். Who is this? லூக்கா ஒன்பது ஒன்பது. மூன்று ஆங்கில வார்த்தைகள், தமிழிலே இரண்டே வார்த்தைகளில். இவர் யாரோ? மேலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, கீழே சிந்தனையுடன் ஏரோது மன்னன். இந்த ஒரு பட காட்சி இன்றைய நற்செய்தியின் சிந்தனையாக. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Music I heard with you was more than music, and the bread I broke with you was more than bread. உமோடு கேட்ட இசை இசையை விட மேலானது, உமோடு உண்ட அப்பம் அப்பத்தை விட மேலானது. இறைவனுடைய பிரசன்னம், இறைவனுடைய அருள், இறைவனுடைய அனுக்கிரகம், இறைவனுடைய அந்த சமீபத்திய மிக நெருக்கமான உறவு எப்பொழுதும் ஒரு மகிழ்ச்சியை தரும், ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை தரும். இப்பொழுதுதான் பிள்ளைங்களாம் என் அலுவலக அறைக்கு வந்தால், நான் போப்பாண்டவரிடம், Pope John Paul the second அவரிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னில கை குலுக்கிய ஒரு படம் அங்கே இருக்கிறது. அதை பார்த்து கிண்டல் பண்ணுவாங்க, என்ன கருப்பா இருக்கிறீங்க, தாடி மீசையுமா காட்டு மிராண்டி மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னு. தாடி மீசை இருந்து காட்டு மிராண்டி மாதிரி இருந்தாலும் அதெல்லாம் சரிதான். ஆனால் அந்த உன்னதமான அனுபவம் இருக்கிறதே, போப்பானவரை தொட்டு ஆசீர் பெறுவது என்பது அது அந்த அனுபவத்தை பார்த்தவர்கள் உணர்ந்தவர்களுக்குத்தான் தெரியும். போப்பாண்டவர் நெருங்கி வர வர அந்த ஒரு ஃபீவர், ஒரு உத்வேகம், அவரை தொட வேண்டும், ஆசை பெற வேண்டும் என்கின்ற வகையிலே அந்த அமர்ந்திருந்த சேர் மேலே ஏறி நின்று அதை கொ- அந்த காட்சி தான் அந்த படத்தில் இருப்பது. மறக்க முடியாத ஒரு அனுபவம். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ், அதிகம் போனால் ஒரு பத்து செகண்ட் கூட இருக்காது. ஆனால் கிடைத்த அனுபவம் என்பது எவ்வளவு சிறப்பு பாருங்கள். அதை விட ஆண்டவருடைய பிரசன்னம், இதோ நற்கருணைநாதர் நம்மோடு இருக்கின்ற பிரசன்னம், தி ஆம்பியன்ஸ் என்று சொல்வார், இருக்கக்கூடிய சூழ்நிலை ஜெபிக்கின்ற ஒரு சூழ்நிலையை கொடுக்கிறது. அமர்ந்து ஆண்டவரோடு இருக்கக்கூடிய ஒரு ஆசையை தருகிறது. மறந்தும் பிறன் கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. மறந்து கூட பிறருக்கு தீமையை நினைக்காதே. ஆகவேதான் களவும் அகத்து மற என்ற பழமொழியை அடிக்கடி நான் விளக்கி சொல்லிக் கொண்டிருப்பேன். அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. ஆகவே நீ இப்படி இருந்தா என்றால் உனக்கு அரண் சூழ்ந்து அந்த கேடு நினைப்பவர்கள் இருந்து உன்னை காப்பாற்றும். நல்ல மனம் உள்ளவர்களுக்கு எனக்கு துணை எங்கிருந்து வரும்? ஆண்டவரிடமிருந்து வரும். அந்த நாடி தேடி வந்து அவருடைய தரிசனத்தை, கருணை கடாட்சத்தை பெறுவதை நம்முடைய ஒரு ஆன்ம வேட்கையாக கொள்ள வேண்டும். We must learn to live together as brothers or perish together as fools. சகோதரர்களாக வாழ்ந்தால் வாழ்வோம், இன்றேல் முட்டாள்களாக மடிவோம். நம்முடைய அனுபவத்தில் சொந்த சகோதரர்கள், பங்காளிகள், சொந்தக்காரர்கள் இந்த பாகப்பிரிவினை என்பதினால், நிலத்தை பிரித்து கொள்ள வேண்டும் என்பதினால், அல்லது அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலத்தினுடைய வாய்க்காலை வரப்புகளை கொஞ்சம் வெட்டியதினால் ஏற்படுகின்ற விளைவுகள் கோர்ட்டு கேஸ் போலீஸ் என்று நீண்ட காலமாக இருப்பதை பார்க்கலாம். ஆக இவைகள் எல்லாம் இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மட்டு. இருவினை என்றால் தீவினை, நல்வினை. தீயது செய்தால் வரக்கூடியது தீய தீவினை, நல்லது செய்தால் வரக்கூடியது நல்வினை. இந்த இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. ஆக இவைகளை விட இறைவனை நாடி தேடி வந்து அவரை புகழ்ந்தவர்களுக்கு இவைகள் எல்லாம் ஒன்றும் செய்யாது. இதை தாண்டி அவர்கள் வாழ முடியும் என்பதுதான். இதைத்தான் ஆராதனை பாடலில் நாம் பாடினோம். ஆண்டவரை பாடுங்கள், அவர் பெயரை வாழ்த்துங்கள் என்று. ஆண்டவரை புகழ பாட அந்த துதியினால் தடைகள் அகலும். நமக்கு தெரியும், யோசுவா ஆகமத்தில அவர்கள் துதி செய்ததினால் தடையாக இருந்த சுவர் இடிந்து விழுந்தது. Love of neighbor grounded in the love of God is first and foremost a responsibility for each individual member of the faithful, but it is also a responsibility for the entire ecclesial community at every level. இறையன்பில் ஊன்றப்பட்ட பிறர் அன்பு ஒவ்வொரு விசுவாசியின் கடமை. அதுவே முழு திருச்சபையின் கடமையும் ஆகும். எல்லா நிலைகளிலும் நம்முடைய வழிபாடாகட்டும், நம்முடைய பக்தி பல வகையான முயற்சிகளாகட்டும், இவை அனைத்தும் பிறருக்கு உதவக்கூடிய வகையில் இருக்க வேண்டுமே தவிர பிறருக்கு தடையாகவோ அல்லது எனக்கு இடரலாகவோ அது பிறருக்கும் இடரலாகவோ இருத்தலாகாது. மாதா பக்தி இருக்க வேண்டும். ஆனால் மாதா பக்தி ஆண்டவரை மிஞ்சி அல்ல, நற்கருணைநாதரை மிஞ்சி அல்ல. நற்கருணைநாதருக்கு முழு முதல் ஆராதனை, துதி, தோத்திரம் கொடுக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆகவே அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது மாதா பக்தி. ஆகவே பாருங்கள், நமக்கு ஏற்கனவே இவ்வளவு தூரம் சொல்லியும் நம் மக்களே இன்னும் அந்த புரிந்து கொள்ளுதல் இல்லாமல் இருக்கும் பொழுது பிற மத சகோதரர்கள் இங்க நற்கருணைநாதர் இருக்கும், திருப்பலி நடந்துகிட்டு இருக்கோம், எது இருந்தா என்ன, நான் பாட்டு நேரா போய் மாதாவை முத்தம் கொடுத்துட்டு போறேன் அப்படின்னு போறாங்களே, என்ன அர்த்தம் அவர்களுக்கு தெரியாது. அதை விட முக்கியமானது இங்கே நற்செய்தியில் சொல்லப்படுகிறது அல்லவா, சாலமோனை விட, தாவீதை விட, இன்னும் பல அரசர்களும் தீர்க்கதரிசிகளையும் விட மேலானவர் இங்கு இருக்கிறார். தாபோர் மலையிலே மோயிசன் ஒரு பக்கம், எலியாஸ் ஒரு பக்கம், இயேசு ஒரு பக்கம். இவர்களை விட சட்டங்களை கொடுத்த மோயிசனை விட, தீர்க்கதரிசிகளில் பெரியவரான எலியாசை விட மேலானவர் இங்கு இருக்கிறார். அத்தகைய எண்ணமும் அத்தகைய உணர்வும் நமக்கு வேண்டும். அதுதான் நற்கருணை பக்தி. ஒரு பனிரெண்டரை மணி இருக்கும் ஒரு நாள் பகலிலே நான்கு இளைஞர்கள் அமைதியாக செபித்துக் கொண்டிருந்தார்கள்.
அதை பார்க்கும் பொழுது நமக்கு ஏற்படுகின்ற ஒரு பக்தி, அமைதியாக கண்களை மூடி ஆண்டவரிடம் செய்கின்ற அந்த தியானம், அதுதான் அந்த இறை பிரசன்னத்தை உணர்தல். ஆண்டவரை சுவைத்து பாருங்கள், எவ்வளவு நல்லவர் இனியவர் என்று. ஆகவே அங்கு ஜெபித்துக் கொண்டிருப்பதினால் உடனே நமக்கு ஏற்படுவது என்ன? ஓஹோ, ஜெபிக்கின்றார்கள், அவர்களுக்கு இடரலோ இடையூறோ இருக்கக்கூடாது, சப்தம் போடக்கூடாது என்று அமைதியாக கதவை மெதுவாக திறந்து வெளியே செல்கின்ற பண்பு அதான் மனித பண்பு. Fools rush in where angels fear to tread. பழமொழி. முட்டாள் தான் ஓடி விளையாடுவான். எங்கே? வானதூதர்கள் நடப்பதற்கும் அஞ்சக்கூடிய இடத்தில். ஜெபிப்போம், முழந்தாள் இருப்போம். Heavenly Father, form in me the likeness of your Son, our Lord Jesus Christ, and deepen his life within me, that I may be like him in word and deed. Increase my eagerness to do your will and help me to grow in the knowledge of your love and truth. விண்ணக தந்தையே இறைவா, உம் திருமகன் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சாயலை எங்களில் உருவாக்கி அவரின் தூய வாழ்வை எங்களில் ஆழமாக்கியருளும். அதனால் எங்கள் சொல்லிலும் செயலிலும் அவரை போலவே இருப்போமாக. உம் சித்தத்தையே செயலாக்க எனக்கு ஆர்வத்தை தந்து உம் அன்பையும் உண்மையையும் உணரும் ஞானத்தை தந்தருளும். எங்களுடைய தேவைகளை அறிபவர் நீர், வல்லமையாக செயல்படுகின்றவரும் நீர், அதிசயங்கள் ஆயிரங்கள் செய்பவர் நீர். அன்று மட்டுமல்ல, இன்றும் அதிசயத்தக்க விதத்தில் எங்கள் செபத்தை கேட்கின்றேன். இதோ எங்களுடைய செபத்தை உம்முடைய திருப்பாதத்தில் வைக்கின்றோம். எங்களிடம் இருக்கக்கூடிய தீவினைகள், அல்லாதவைகள், பொல்லாதவைகள் அனைத்தையும் நீர் நீக்கி நல்லவைகளை தந்தருளும். இன்னும் அவைகளை வளரச் செய்யக்கூடிய வகையில, பெருகச் செய்யக்கூடிய வகையில் எங்கள் உள்ளத்தில் தாராளத்தையும் தியாகத்தையும் தந்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
சின்ன அல்லவோ தேவனை நான் சொல்லவோ, என்னை உம் பாதத்திலே ஏற்றுக்கொண்டால் என்னவோ.
அப்போ நான் அல்லவோ தேவ என்னை ஏற்றுக்கொண்டால் ஐயா உன் தோள்களிலே ஆடிடும் மாலையிலே, ஐயா உன் தோள்களிலே ஆடிடும் மாலையிலே, மெய்யாய் ஒரு மனதாய்
மேவும் தரமில்லையோ, சின்ன பூனானல்லவோ, தேவனை நான் சொல்லவோ, என்னை உம் பாதத்திலே ஏற்றுக்கொண்டால் என்னவோ. இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரம்.
மரியாயின் மாசற்ற இருதயமே,
என் ரட்சணியமாயிரம்.
புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக்
கொள்ளும்.
எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல புனிதர்களே, தூதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
எங்கள்
எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை நாதரே,
நன்றி
புகழ் உமக்கே.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே.
ஆமென்.
ஆமென். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.